உலகம் யாவையும் தாம் உளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையாரவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்றாறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கு கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் நம்மை அழித்துக் காப்பான். நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே திண்மையும் பாவமும் சிதைந்து தேயுமே ஜென்மமும் மரணமும் இன்றி தீருமே இம்மையே ராமவேண்டிரண்டே எழுத்தினால். நாடிய பொருள் கைகூடும் ஞாலமும் புகழுமுண்டாம் வீடியல் வலியதாக்கும் வேரியங்கமலை நோக்கும் நீடிய அரக்கர் சேனை நீருபட்டு அழிய வாகை சூடிய சிலை ராமன் தோல்வழி கூறுவோர்க்கே. தருகை நீண்ட தயரதந்தாந்தரும் இருகை வேளத்து ராகவன் தன்கதை திருகை வேளை தரமிசைச் செப்பிடக் குருகை நாதன் குறைகழல் காப்பதே. வான் நின்று இழிந்து வரம்பிகந்த மாபூதத்தின் வைப்பு எங்கும் ஊனும் உயிரும் உணர்வும் போல் உள்ளும் புறத்தும் உளனென்ப. கூனும் சிறிய கோத்தாயும் கொடுமை இழைப்ப கோல் துறந்து காணும் கடலும் கடந்து இமையோர் இடுக்கந்தீர்த்த கழல்வேந்தன் மும்மைசால் உலகுக்கெல்லாம் மூல மந்திரத்தை முற்றும் தம்மையே தமர்க்கு நல்கும் தனிப்பெரும் பதத்தை தாமே இம்மையே எழுமை நோய்க்கும் மருந்துமாம் ராமன் என்னும் செம்மைசேர் நாமம் தன்னை கண்களிலே தெரியக் கண்டான். ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகசிரநாம தத்துல்யம் ராமநாம வராணனே ராமநாம வராணனோம் மமைதி. அன்பர்களே, இந்திரஜித்தினுடைய வீர மரணத்தை பற்றி கேள்விப்பட்டு ராவணன் இந்திரஜித்தினுடைய உடலை பார்க்க வந்த ராவணன் இந்திரஜித்துடைய உடலை பார்த்தான், கதறி அழுதான். நான் போன வாரம் சொல்லும்போது சொன்னேன், உலகத்திலேயே சோகத்திலேயே பெரிய சோகம் எதுன்னு பரமேஸ்வரன் பார்வதி வந்து பரமேஸ்வரன்ட்ட கேட்க பரமேஸ்வரன் சொன்னார், உலகத்திலேயே பெரிய சோகம் புத்திர சோகம். புத்திர சோகத்துக்கு ஈடு இணை கிடையாது அப்படின்னு பரமேஸ்வரன் விளக்கம் சொல்றார். அப்படிப்பட்ட புத்திர சோகத்தை, அது அரக்கனாக இருந்தாலும் சரி, எல்லா பிறவிகளுக்கும் புத்திர சோகம் என்பது தவிர்க்க முடியாத. மாப்பிள்ள அனுப்பிட்டேன், பணம் அனுப்பிட்டேன் பிரியாக்கு 1100 ரூபா. ராமாயணம் சொல்லிட்டு இருக்கேன், அப்புறம் பேசுகிறேன்.
புத்திர சோகம் என்பது அதற்கு மாற்றே கிடையாது. அப்படிப்பட்ட சோகத்தை பற்றி எல்லா உயிரினங்களும், குறிப்பாக அரக்கர்களாக இருந்தால் கூட, நம்முடைய புராணங்களில் அரக்கர்களாக இருந்தால் கூட தந்தை மகன் பாசம், தாய் மகன் பாசத்துக்கு வந்து மிக விரிவாக சொல்லப்பட்டிருக்கும். அப்படிப்பட்ட ராவணன் தலையில்லாத முண்டமாக இருந்த அந்த இந்திரஜித்தினுடைய உடலை பார்த்து கதறுகிறான். மண்டோதரி வருகிறாள். அவள் பெற்ற தாய் என்றதுனால அவள் அழறா. அவள் அழும்போது ஒரு வார்த்தை சொல்கிறா, நம்ம பார்த்தோம். பஞ்சேரி உற்றதென்ன அரக்கர்தம் பறவையெல்லாம் வெஞ்சென மனுஷர் கொள்ள விரிந்ததே மீண்டதில்லை. அஞ்சினேன் அஞ்சினேன் சீதை என்ற அமிழ்தால் செய்த நஞ்சினால் இலங்கை வேந்தன் நாளை இத்தகையதன்றோ. மண்டோதரி வந்து கற்புக்கரசி, அதனால் வாயில் வருது இந்த சீதைங்கிற அமிழ்தினால் செய்த நஞ்சு. அதான் போன வாரம் சொல்லும்போது சொன்னேன், அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சுன்னு ஒரு பழமொழி உண்டு. சீதை வந்து அளவோடு இருந்தால் அமிர்தம். ராவணன் அவள் மேலே கொண்ட மையல் வந்து அளவுக்கு அதிகமான காமம், அதனால் அவளுக்கு நஞ்சாயிட்டான். சீதை மற்றவர்களுக்கெல்லாம் அமிர்தமாக இருக்கக்கூடிய அவள் பின்னால் வாலி சொல்லும்போது சொல்லுவான், நீ ஏன் என்னை கொன்ன தெரியுமா? தேவியை ஜனகன் பெற்ற அமிழ்தின் வந்த தேவியை ஜனகன் பெற்ற அன்னத்தை தேவியை பிரிந்தமையால் திகைத்தனை போலும் செய்கைனா. உன்னுடைய மனைவியை பிரிஞ்சிட்டதுனால உனக்கு தர்மமே தெரியாமல் நீ என்னை கொன்னுட்டேன்னு வாலி சொல்லுவான். வாலி சொல்லும்போது சீதையை அமிர்தம்பான். அதனால தான் தமிழில் அவ்வை மூதாட்டி சொன்னான், அளவுக்கு மீறினால் அமிர்தம் நஞ்சுன்னு, அமிர்தமே நஞ்சாயிடும். அப்போ இவ மண்டோதரி கண்ணுக்கு எப்படி தெரியுதுன்னா, இவள் அமிர்தம்தான், ஆனால் ராவணனுக்கு அவள் நஞ்சாயிட்டா. அதை சொல்கிறான், இந்த அமிர்தனால் சீதை என்ற அமிர்தத்தால் ஆன நஞ்ச அஞ்சு நாள ராவணனுக்கு நாளைக்கு இந்த கதி தான் ஆகுமேனா. இதை கேட்ட ராவணனுக்கு தன் மேல உள்ள தவறு தெரியல, சீதையினால தான் தன்னுடைய மகன் இறந்து விட்டான்ங்கிற கோபத்தில் உடனே சீதையை கொல்ல போகிறான். என்றழைத்து இறங்கி ஏங்க இத்துயர் நமர்கட்கெல்லாம் பொந்தழைத்து அணைய அல்குல் சீதையால் புகுந்ததென்ன வந்தழை கல்லின் நெஞ்சின் வஞ்சகத்தாலை வாளால் கொண்டிழைத்திடுவன் என்ன ஓடினன் அரக்கர் கோமான்.
உடனே இவ மண்டோதரி புலம்பின உடனே இவனுக்கு கோபம் வந்துருச்சு. இந்த சீதை நான் எப்படிப்பட்ட 10 திசைகளையும் வென்று ஜெயித்த என்னுடைய இச்சைக்கு உடன்பட்டிருந்தால்னா இந்த போர் வந்திருக்காது. இவள் உடன்படாதனால தானே இந்த போர் வந்து என்னுடைய மகன்ல இருந்து என்னுடைய சகோதரன்லாம் இறந்து போய்விட்டான், என்னுடைய அத்தனை பேரும் இறந்து விட்டார்கள். அதனால இப்போ இவளால் தானே, இவள் மேலே நான் கொண்ட ஆசையினால தானே இந்த இவ்வளோ விலம் வந்தது, இவளை கொல்லுவேன்னு சொல்லி கத்தி எடுத்துகிட்டு போனான் அவளை கொல்றதுக்கு. அப்போ மகோதரன்கிறவன் தடுக்கிறான். ஓடுகின்றானை நோக்கி உயர் பெறும் பழியின் உச்சி சூடுகின்றான் என்று அஞ்சி மகோதரன் துணிந்த நெஞ்சன் மாடு சென்று அடியின் வீழ்ந்து வணங்கி நின் புகழுக்கு மன்னா கேடு வந்து அடுத்ததென்ன இலை என கிளத்தல் உற்றான். இப்போ மகோதரன்கிறவன் அவனுடைய மந்திரி சபையில் ஒருத்தன், சீஃப் மினிஸ்டர்னு வச்சுக்குவோம். அவன் போய் ராவணன் காலில் போய் விழுகிறான். மன்னா, என்ன காரியம் பண்ண போற, நீ எப்படிப்பட்ட வீரன் தெரியுமா? வாரணம் பொருத மார்பும் வரையினை எடுத்த தோளும் நாரத முனிவர்க்கு ஏற்ப நலம்பென உரைத்த நாவும் உள்ளவன். உன்னுடைய பெருமைகள் என்ன, எல்லா திசைகளிலும் போய் அஷ்டதிக்கஜங்களை வென்று விட்டு வந்தவன். எல்லா அஷ்டதிக்கஜங்கள்னு காவலுக்கு இருக்கும். 8 திக்குகளுக்கு ஒரு யானை இருக்கும், ஒவ்வொரு யானை ஒவ்வொரு திக்குக்கும். அந்த யானையோடு சண்டை போட்டு அந்த யானையை வென்று அதனுடைய தந்தங்கள் ஒடிஞ்சு அவனுடைய மார்பில் இருக்கும். பின்னால் வரும், அடுத்த காட்சியில் வரும் அது. அதனால் வாரதம் பொருத மார்புன்னு பேர் அவனுக்கு. வரையினை எடுத்த தோல் ஏற்கனவே சொன்னதுதான். சிவபெருமானை சந்திப்பதற்காக கைலாயத்துக்கு போகும்போது சிவபெருமான் அவரை பார்க்கல, பார்வதி தேவியோடு நர்த்தனம் ஆடுவா. அப்போ தன்னுடைய தோளில் அந்த கைலாய பர்வதத்தை அப்படியே தூக்கி தோளில் தூக்கி வைத்து கொண்டான். அப்போ சிவபெருமான் தன்னுடைய நர்த்தனம் ஆடும்போது அவருக்கு தொந்தரவாகுதுன்னு சொல்லி தன்னுடைய கட்டவிரல்னால அந்த மலையை ஒரு அமுக்கு அமைக்கிறார். இவன் மலைக்கு அடியில் நசுங்கிட்டான். நசுங்கிறவனும் தன்னுடைய குடல் நசுங்கி அவனுடைய குடல் வெளியே வந்துருச்சு. அந்த நேரத்தில் தன்னுடைய குடலில் இருந்த நரம்பை எடுத்து சாமகானம் இசைத்தான். உடனே அந்த இசையில் மயங்கிய சிவபெருமான் உனக்கு என்ன வேணும்னு கேட்டார். உன்னுடைய ஆத்மலிங்கம் வேணும்னு உடனே ஆத்மலிங்கத்தை பரிசாக கொடுத்தார். வரையினை எடுத்த தோளான்ங்கிறதுக்கு அது ஒரு கதை. அப்புறம் நாரத முனிவருக்கும் இவருக்கும் வாக்குவாதம் நடக்குது. நாரத முனிவருக்கு சாம வேதத்தை பற்றி விளக்கம் சொல்கிறான். நாரத முனிவருக்கு ஏற்ப நயம்பட உரைத்த நாவும். அப்புறம் உடனே சங்கரன் அதுக்கு பரிசாக தன்னுடைய வாள் ஒன்று தரார். இது ஒரு முறை நீ பயன்படுத்தலாம்னு சொல்லி, இந்த வாளை வைத்து நீ யாரை தாக்கினாலும் அவர்கள் உன்னை ஜெயிக்க முடியாதுன்னு. அந்த வாளை ஜடாயுவோட சண்டை போடும்போது அந்த வாள்னால ஜடாயுவை வெட்டி விடுவான், ஜடாயு இறந்து விடுவார், அந்த வாள் அதோட போயிடும். இதெல்லாம் முன்னால் வந்த கதை. நீ அவ்வளவு பெருமைக்குரியவன், நீ போய் போய் ஒரு பெண்ணை போய் தனிமையில் இருக்கக்கூடிய ஒரு தவக்கோலத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெண்ணை போய் கொல்லலாமான்னு சொல்லி மகோதரன் காலில் விழுந்து கெஞ்சுவான். மங்கையர் குலத்திலாயை தவத்தியை முனிந்து வாளால் சங்கை ஒன்று இன்றி கொன்றான் குலத்துக்கு தக்கான் என்று கங்கை அம் சென்னியானும் கண்ணனும் கமலத்தோனும் செங்கையும் கொட்டி உன்னை சிரிப்பரால் சிறியனான்றோ.
உன்னை பற்றி தேவர்களெல்லாம் எவ்வளோ பெருமையாக நினைத்து கொண்டிருக்கிறார்கள். நீ போய் ஒரு பெண்ணை, அதுவும் தவக்கோலத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெண்ணை நீ வெட்டி கொன்றாய் என்றால் உன்னை பார்த்த அந்த மும்மூர்த்திகளும் சிரிப்பார்களே. தேவர்களெல்லாம் நீ இத்தனை காலம் சம்பாதித்த உன்னுடைய வீரத்துக்கு இழுக்கு இல்லையா அப்படின்னு சொல்லுவார்.
நிலத்தியல்பு அன்று, வானின் நெறி அன்று, நீதி அன்று, தளத்தியல்பு அன்று, மேலோர் தர்மமேல் அதுவும் அன்று, புலத்தியன் மரபில் வந்த புண்ணிய மரபு பூண்டாய் வளர்த்தியர் அன்று மாயா பழிகொள்ள மருகுவாயோ.
அப்பா, பூமியில் உள்ள சட்டப்படி பெண்களை ஒரு ஆண் தாக்கக்கூடாது. அதுவும் குறிப்பாக நீ அவள் தவக்கோலம் கொண்டு இருக்கிறாள், அவளை போய் வெறும் கையோட ஆயுதம் இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு பெண்ணை
நீ தாக்குவது முறையில்லை.
வானின் நெறி அன்று. சரி, தேவலோகத்துடைய சட்டத்திலேயாவது இருக்கானா? அதுவும் அன்று. நீதி அன்று,
தளத்தியல்பு அன்று, மேலோர் தர்மமேல் அதுவும் அன்று.
நல்ல உயர்ந்தவர்கள் அந்த மாதிரி இந்த தர்மத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள்.
புலத்தியன் மரபு வந்து
புண்ணிய மரபு உண்டாய். நீ என்ன புண்ணியம் பண்ணி புலஸ்தியருங்கிற மகரிஷிக்கு பையனா வந்து பிறந்திருக்க. அந்த ரிஷியுடைய பிள்ளையாக வந்து, ஏன்னா இந்த ராவணன் வந்து ஒரு பிராமணனுக்கும் ஒரு ராட்சசிக்கும் பிறந்தவன், புலஸ்தியருங்கிற மகரிஷிக்கு பிறந்தவர். நீ உன்னுடைய தர்ம நெறியெல்லாம் சாஸ்திரமெல்லாம் படித்திருக்கிறாய், 4 வேதங்களும் படித்திருக்கிறாய், முக்கோடி வாழ்நாளும் முயன்றுடைய பெருந்தவமும் வச்சிருக்க. 3 கோடி வருஷம் தவம் பண்ணி அவ்வளவு ஆற்றல் பெற்ற நீ
இந்த மாதிரி செய்யலாமா?
வளர்த்தியல்பு அன்று மாயா பழிகுலம் அருகுவாயோ. இந்த மாதிரி இவ்வளவு வீரமுள்ள தேவர்களையெல்லாம் ஜெயித்த ஒரு ராவணனானவன் ஒரு பெண்ணை போய் நிராதரவாக, அதுவும் தவக்கோலத்தில் இருக்கிற ஒரு பெண்ணை கொன்றான்கிற பழி உனக்கு வரலாமா
என்று கேட்கிறான். இன்றி இவளை வாளால் எரிந்தி போய் ராமன் தன்னை வென்று மீண்டு இலங்கை மூதூர் எய்தின வெதும்புவாயோ? பொன்றினில் சீதை என்றே போவார்கள் அவர்தம் அல்லால் வென்றிட முடியாது என்னும் வீரமோ விளம்பல் என்றான்.
அப்படி நீ சீதையை கொன்னுட்டு ராமனையும் ஜெயித்து விட்டு நீ இலங்கைக்கு திரும்பி என்ன பண்ண போற? உனக்கு அது ஒரு வெற்றி ஆகுமா என்று கேட்கிறான். சீதையை கொன்றுவிட்டு ராமனையும் கொன்றுவிட்டு நீ இலங்கைக்கு போய் நீ பெருமையாக வெற்றி பெற்றேன்னு சொல்ல முடியுமா?
இப்போ கேட்ட உடனே
ராவணன் தன்னுடைய நிலையை உணர்கிறான். இதுதான் அரக்கர்கள், மனிதர்கள், தெய்வம், இது மூணுக்கும் உள்ள வித்தியாசம். அதாவது இறைவனுடைய படைப்பில் 4 வகையாக பிரிக்கலாம். விலங்கினம், மனித இனம், அரக்கர் இனம், தெய்வ இனம். இது நாலுமே உருவத்தை வச்சு கிடையாது, குணத்தை வச்சு தான். அதான் பின்ன முன்னால் ஒரு இடத்துல வரும் கம்பன் சொல்லுவான், ஆஞ்சநேயரை பார்த்து சொல்லுவார், இவனை குரங்குன்னு சொல்ல முடியுமா? குரங்கு தெய்வமாகிவிட்டது. சில நேரங்கள் மனிதன் மிருகமாயிடுவான். அப்போ குணங்களை வைத்துத்தான், உருவங்களையோ பிறப்பை வைத்து கிடையாது, குணங்களை வைத்துத்தான் இயல்பு. இப்போ மிருகத்துடைய குணம் என்னன்னா, எந்த மிருகமும் தானாக யாரையும் தாக்காது. வலுவில் போய் யானையெல்லாம் சண்டை போடாது யார்கிட்டையும். ஆனால் தன்னை தாக்குபவர்களை திருப்பி தாக்கும். இதுதான் மிருக குணம். இப்போ மிருக குணம்னா என்ன? அவ்வாட்டு நான் பாட்டுக்கு என் வேலையை பார்த்துட்டு இருப்பேன், என்னை யாராவது சீண்டினால் நான் அவர்களை விட மாட்டேன். இது மிருக குணம். மனித குணம் என்னன்னா, தானும் தன் வழியை பார்த்து கொண்டு போவது, அடுத்தவருக்கு முடிந்தால் உதவி செய்வது, அல்லது உபத்திரவம் இல்லாமல் தான் வழியை பார்த்து கொண்டு இருப்பது மனிதன். நானும் யாருக்கும் கெடுதல் பண்ண மாட்டேன், நீ எனக்கு கெடுதல் பண்ணாத. அரக்கர் குணம் என்னன்னு கேட்டால், தான் நன்றாக இருப்பதற்காக அடுத்தவனை அழித்து தான் சுகமாக இருக்கிறது. இப்போ ஒரு மனிதன், மனிதனாக பிறந்தவன் தான் நல்லா இருக்கணுங்கிறக்கா அடுத்தவனை அழித்து விட்டு தான் நல்லா இருக்கணும்னு நினைச்சான்னா அவன் அரக்கனாகத்தான் கருதப்படுவான்.
அதனால தான் சொல்லும் போது சொல்லுவோம், தீவிரவாதிகள்லாம் அரக்கத்தனமாக இருக்கான்னு. ஏன்னா தான் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக அடுத்தவனை அழிப்பவன். அவன் நல்ல மனுஷன் பானை ஏன் சொல்கிறோம்னா யார் வம்புக்கும் போக மாட்டான் இருப்பான்னு. அப்போ தெய்வம்ங்கிறது யாருன்னு கேட்டால் தான் துன்பம் அடைந்து கொண்டாலும் அடுத்தவருக்கு நல்லது செய்கிற பேர் தெய்வம். தான் துன்பத்தை ஏற்றுக்கொண்டு அடுத்தவர்களுக்கு நல்லது செய்தால் அவர்கள் தெய்வம். இப்போ நம்ம நடைமுறையில் பார்க்குறோம், மகாத்மா காந்தி மனிதனாக பிறந்தவர், அவரை தெய்வமாக ஏற்றுக்கொண்டோம். புத்தன் மனிதனாக பிறந்தவன், அவனை தெய்வமாக ஏற்றுக்கொண்டோம். இயேசு என்பவர் மனிதனாக பிறந்து தெய்வ நிலையை அடைந்தவர்கள். அப்போ என்னன்னா அடுத்தவர்களுக்காக தன்னுடைய துன்பத்தை ஏற்றுக்கொள்வார்கள் தெய்வ நிலைக்கு உயர்த்தப்படுவார்கள். இப்போ இதை இங்கே சொல்கிறான், நீ எப்படிப்பட்ட வம்சத்தில் வந்தவன், ஆகவே நீ இப்படி செய்யக்கூடாது அப்படின்னு சொன்ன உடனே இப்போ ராவணன் என்னலும் எடுத்த கூர்வால் இருநிலத்திட்டு மீண்டு மன்னவன் மைந்தன் தன்னை மாற்றலார் கழியார் கொண்ட சின்னமும் அவர்கள் தங்கள் சிரமம் கொண்டு ஆற்றிற்கோனான் துண்ணமும் துயிலத்தோன் வளர்த்துமின் என்ன சொன்னான்.
நல்ல நேரத்தில் ஞாபகப்படுத்தினேன் மகோதரா, பெரிய தவறு பண்ண இருந்தேன். நான் ராமனை வென்று சீதையை அடைதல் தான் முறையே தவிர சீதையை கொன்று அப்புறம் ராமன்ட்ட சண்டை போட்டு எனக்கு என்ன பலன் அப்படின்னு சொல்லிட்டு புறப்படுகிறான் போர்க்களத்தை நோக்கி. போர்க்களத்தை நோக்கி புறப்பட்டான். ராமனும் வீடணன் லக்ஷ்மணன் ஆஞ்சநேயர் சகிதமாக போர்க்களத்தில் புகுறாங்க. இப்போ திடீர்னு கோடிக்கணக்கான வீரர்கள் களத்தில் வராங்க. அவர்களுக்கு பேர் மூலபல சேனைன்னு பேர். மாதரர்களும் மைந்தரும் நின் மருங்கு இருந்தார் பேசுருவதறில்லை, நீ வருந்தினை பெரிதும் யாது காரணம் அருள் அணையவர் இசைத்தார் சீதை காதலில் பிரிந்துள்ள பரிசெல்லாம் தெரிந்தான். கோடிக்கணக்கான படை வீரர்கள் படையெடுத்து ராவணனுடைய படையோடு சேர்ந்துக்கிறாங்க. ஏன்னா ராவணனுடைய படை கிட்டத்தட்ட முற்றும் அழிந்து விட்டது.